itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். சக்தி வழிபாடு மிகுந்த ஆடி மாதத்தில் அற்புதமான அம்மன் ஆலயம் ஒன்றை தரிசிப்போமா? கண் பார்வை தெளிவில்லையா? விபத்தில் ஏற்பட்ட கை கால் முறிவு குணமாகவில்லையா? இதயத்தில் ஏதேனும் பிரச்சனைகளா? குழந்தை இல்லையே என்று ஏக்கமா? நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான். இக்கோவில் வாசலில் விற்கப்படும் மண்ணாலான உடல் பாகங்களை வாங்கி அம்மன் பார்வையில் வைத்து மனதார வழிபடுங்கள். வியாதிகள் அனைத்தும் விரைந்து குணமாகும். குழந்தை இல்லாதவர்கள் தலவிருட்சமான வேப்ப மரத்தில் சிறிய தொட்டிலை கட்டி மூன்று முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரே வருடத்தில் உங்கள் வீட்டு தொட்டிலில் குழந்தை தவழும் என்று மெய்சிலிர்க்க வைக்கிறார்கள் கோவில் பரம்பரை ட்ரஸ்டிகள். இத்தகைய பிரார்த்தனைகள் தொடர்ந்து பலித்து வரும் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகிலுள்ள olugaimangalam சீதளாதேவி mariamman ஆலயத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai பெருமகிழ்ச்சி அடைகிறது. பிரசித்தி பெற்ற சமயபுரம் mariamman, புன்னைநல்லூர் mariamman அமைந்துள்ள நேர்கோட்டு வரிசையில் இறுதியாக வங்க கடலோரம் அமைந்திருக்கிறது olugaimangalam சீதளாதேவி mariamman ஆலயம். இதன் அருகில் வரலாற்று சின்னமான டேனிஷ் கோட்டை அமைந்துள்ளது. முதலில் பசுவின் பால் சுரப்பில் இருந்து வெளிப்பட்ட அம்மனின் வரலாறு அறிவோம். டச்சுக்காரர்களின் ஆளுமைக்குட்பட்ட இப்பகுதியில் நிறைய பசுக்கள் இருந்தன. அவற்றின் மூலம் டச்சுக்காரர்களின் குடும்பங்களுக்கு பால் கறந்து அனுப்புவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அதில் ஒரு பசு வேப்பமரம் அருகே உள்ள புற்றில் தானாகவே பால் சுரந்து கொண்டிருந்தது. இந்நிகழ்வு தினம்தோறும் நடைபெறவே ஆச்சரியமடைந்த பால்காரர் ஊர்க்காரர்களை அழைத்து வந்து காட்டினார்.
அவர்கள் பால் சுரந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கு ஓர் அழகான அம்மன் சிலை இருக்க கண்டு அளப்பரிய ஆனந்தம் அடைந்தனர். அம்மா தாயே, பசுவின் பால் மூலம் வெளிப்பட்டு எங்களை பரவசமடைய வைத்தாயே, உனக்கு கோவில் கட்டி தினமும் பாலாலேயே நீராட்டுவோம். உன்னை நாடி வந்து வேண்டுவோர் குறைகளை போக்கி அருள வேண்டும் தாயே என்று வணங்கி அவ்விடத்திலேயே ஆலயம் அமைத்து அந்த அம்மனுக்கு சீதளாதேவி மாரியம்மன் என்று பெயரிட்டு வழிபட்டு வருவதாக தலவரலாறு கூறுகிறது. பசுவின் மடியில் இருந்து தானாக பால் ஒழுகியதால் olugaimangalam என இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. கோவிலின் எதிரே நடுநாயகமாக காத்தவராயன் வீச்சருவாளோடு வீற்றிருக்க அவரின் வலதுபுறம் பேச்சியம்மனும் இடதுபுறம் கருப்பண்ணசாமியும் தனித்தனி சன்னதிகளில் அருளாட்சி செய்கின்றனர். அதன் அருகில் அழகுற அக்னி தீர்த்தம் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்து mariamman அருட்கருணையால் எத்தனையோ உயிர்கள் பிழைத்த வண்ணம் இருக்க டச்சுக்காரர்கள் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பயபக்தியுடன் பகிர்கிறார் சோமாஸ்கந்தன் சிவாச்சாரியார்.
இந்த ஊருக்கு ஆரம்பத்தில் olugaimangalam அப்படின்னு பேர். டச்சுக்காரர்கள் பீரியடில் ஒருத்தர் திருடிட்டதாகவும் அவர் மேலே குற்றம் சாட்டினாங்க. அந்த குற்றச்சாட்டு பொய் அப்படின்னு அவங்களுடைய அம்மா இடுப்பில் மணியை கட்டிண்டு குளத்துல குதிச்சிடுறாங்க. குதிச்சதுனால அவங்களுக்கு அசரீதியாக காதில் விழுறது. அப்போ இங்கே ஒரு ஒளி ஒரு ஒளியானது தோன்றுகிறது. அதனால் இந்த ஊருக்கு பேர் olugaimangalam அப்படின்னு பேர். இது வந்து புராதனத்துலேருந்து பிரார்த்தனை ஸ்தலம். இது நிறையாக நம்ம என்னென்னலாம் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். ஒருத்தவாளுக்கு கால் முடியாமல் இருக்கும், ஒருத்தவாளுக்கு கை முடியாமல் இருக்கும், ஒருத்தவாளுக்கு இதயங்கள் முடியாமல் இருக்கும், ஒருத்தவாளுக்கு கண் பார்வை குறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவாள்லாம் வந்து முன்னாடி வந்து பிரார்த்தனை பண்ணிப்பா. அவருடைய பிரார்த்தனை நிறைவேறின அப்புறமா அம்பாளுக்கு அவளால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
திருட்டு குற்றத்திற்காக நிரபராதி ஒருவருக்கு தூக்கு தண்டனை வழங்கியது அப்போதைய டச்சுக்காரர் நீதிமன்றம். செய்யாத தவறுக்காக அந்த நபருக்கு இரவு பன்னிரண்டு மணிக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்ற அரசு உத்தரவு வழங்கியது. ஆனால் அதற்கு முன்பாக அந்த நிராதிபதியின் மனைவி இந்த அம்மன் ஆலயத்திற்கு வந்து நீதி கேட்டு கண்ணீர் விட்டு கதறி, என் கணவர் குற்றமற்றவர், அவர் உயிரை காப்பாற்று, இல்லையென்றால் அதற்கு முன்பே என் உயிரை பறித்துக்கொள், எங்கள் நீதி அரசின் காதுகளை எட்டவில்லை, அது என் இடுப்பில் கட்டியுள்ள மணியின் ஓசை மூலம் உன் காதிலாவது ஒலிக்கட்டும் என்று கூறி தீர்த்த குளத்தில் குதித்து விட்டாள். அதன் பின் நடந்ததுதான் ஆச்சரியம். கணவனின் உயிரை மடிப்பிச்சை கேட்ட அபலையின் குரலுக்கு அம்மன் அருள் பார்வை கிடைத்தது. தூக்கு தண்டனை நிறுத்தப்பட்டு கணவன் விடுவிக்கப்பட்டான். தற்கொலைக்கு முயன்ற அவன் மனைவி பாதுகாப்பாக கரையேற்றி விடப்பட்டாள். இச்சம்பவம் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. ஆனால் இன்றும் மடிப்பிச்சை கேட்டு வருபவர்களுக்கு மங்கள வாழ்வு தருகிறாள் இந்த அன்னை.
கோவில் டிரஸ்டிகளில் ஒருவரான கிருஷ்ணகுமாரி, நான் சிறுவயது முதல் இந்த அம்பாளை தரிசித்து வருகிறேன். ஆண்டுதோறும் நடைபெறும் பங்குனி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள். பால் காவடி, அழகு காவடி என திருவிழா களை கட்டும். இந்த அம்பாளுக்கு இணையான சக்தி தலவிருட்சமான வேம்புக்கும் உண்டு என நம்புகிறேன். குழந்தை இல்லாத தம்பதியினர் எத்தனையோ பேர் இங்கு வந்து தொட்டில் கட்டி வேண்டி அடுத்த ஆண்டே குழந்தையோடு வந்து பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதைக் கண்டு மகிழ்கிறேன் என்றார். கோவில் சிவாச்சியார் சோமஸ்கந்தனிடம் பேசிய போது, தீமிதி திருவிழா இல்லாத mariamman கோவில் இது ஒன்றுதான். அதுபோல் ஆண்டுதோறும் பங்குனி கடைசி மூன்று வாரங்களும் சித்திரை மாதத்தின் முதல் மூன்று வாரங்களும் ஆக ஆறு வார காலத்திற்கு திருவிழா நடக்கும். இந்த விழா காலங்களில் ஞாயிறு தோறும் காலை ஆறு மணி முதல் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பாலபிஷேகம் நடந்த வண்ணம் இருக்கும். இதுபோல் வேறு எந்த அம்மன் கோவிலிலும் நடைபெறுவதில்லை. பசு பால் சுரந்து இந்த அம்பாள் வெளிப்பட்டதால் பால்குடம் சுமந்து நேர்த்திக்கடன் செய்வதையே பக்தர்கள் பின்பற்றுகிறார்கள்.
என்னுடைய பேர் வந்து கிருஷ்ணகுமாரி. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறேன். நான் பார்த்ததெல்லாம் ஒரு விஷயம், வெளியே விற்கிற கை காலை நம்பி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நடக்க முடியல, எந்திரிக்க முடியல அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை வாங்கி வேண்டுதலை முடிஞ்சுட்டு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அந்த பிரார்த்தனையை செய்யும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இன்னொன்று, இந்த வேப்ப மரம், இந்த வேப்ப மரத்தில் உள்ள சக்தி என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதை நம்பி வரவங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு தெய்வமாகவே பார்க்குறாங்க. அதில் தொட்டில் கட்டிட்டு போனால் உடனே குழந்தை கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு உடம்பு நல்லா ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. அம்மனை விட இந்த வேப்ப மரத்தோடைய சக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் நம்புகிற. பார்க்குறவர்களும் பாதி ஜனங்க இந்த வேப்ப மரத்தை சுற்றி தான் உட்காந்துட்டு அதோட பிரார்த்தனையை செய்கிறாங்க. இன்னொன்று, அம்பாள் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி யார் வந்தாலும் கைவிடவே மாட்டான். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா அந்த சன்னதியில போட்டு அவங்க பிரார்த்தனையை நிறைவேற்றும் போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் இந்த திருவிழாவுக்கு வரும்போது சின்ன பிள்ளையாவே மாறிடுவோம். ஏன்னா அந்த ஒரு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபுல் ஃபேமிலியும் இங்கே தான் இருப்போம். நாங்கள் எல்லாருமே இந்த திருவிழாவில் நடக்கிற அந்த ராட்டினம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட சின்ன வயசுக்கு போயிடுது. அதோட அந்த பச்சை அடை பச்சை அடை கட்டி இழுக்கிறது ரொம்ப சிறப்பு. இங்கே கண்டிப்பாக வாங்க, எங்கள் உங்கள் பிரார்த்தனையெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லா நடக்கும்.
இந்த அம்பாளுக்கு பிரீத்தியானது பால். அந்த பிரம்மோற்சவ காலத்தில் ஆறு ஞாயிற்றுக்கிழமையிலுமே தொடர்ந்து அம்பாளுக்கு பால் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும். கதவு தொடர்ந்தே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அம்பாளுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையில காலம்புற அபிஷேகம் ஆரம்பிச்சிச்சுன்னா தொடர்ந்து மறுநாள் வரைக்கும் தொடர்ந்து அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். எல்லா ஊர்லேருந்தும் பால் காவடிலாம் எட்டுன்னு வருவா பிரார்த்தனைக்காக. அவ்வளோ ஒரு மனோன்னதமான ஸ்தலம் இது.
விழா காலங்களில் ஆயிரக்கணக்கானோர் பால்குடம் சுமந்து வருகிறார்கள். பச்சை மட்டையில் பாடை கட்டி அதில் நோயாளிகளை படுக்க வைத்து கோவிலை வலம் வந்து வணங்கி அர்ச்சனை செய்கிறார்கள். அவர்கள் விரைவில் பூரண நலமடைகிறார்கள். வயிற்றுவலி, நெஞ்சுவலி உள்ளவர்களை அம்பாள் எதிரில் படுக்க வைத்து மார்பில் மாவிளக்கு ஏற்றி வழிபடுவார்கள். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் தலவிருட்ச மரத்தில் தொட்டில் கட்டி வலம் வந்து அர்ச்சனை செய்வார்கள். குழந்தை பிறந்தவுடன் குழந்தையோடு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அக்னி தீர்த்தத்தில் நீராடி அங்க பிரதட்சணம், அடிப்பிரசனம் செய்து பெண்கள் வழிபடுவார்கள். உடலில் எந்த பாகத்தில் வியாதியோ அதற்குரிய உருவத்தை தங்கம், வெள்ளி மற்றும் மண்ணாலான உருவம் செய்து வைத்து பிரார்த்தனை செய்வார்கள். குணமான பின் நேரில் வந்து நன்றி கடன் செலுத்துவார்கள். இந்த அம்பாளின் சக்தியை தினம்தோறும் தரிசிக்க கூடும் பக்தர்களை கொண்டே அறிந்து கொள்ளலாம் என்று முடித்தார். மீண்டும் ஓர் அருமையான தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது itamilthaai.